நம்ம வந்து லேவு டிஃபன் வாங்கி எல்லாத்தையும் நம்ம வணக்கம் வணக்கினாங்க பேச

அவரவேவேனையா மேனையா இந்த Атмосபியர்ல ஏ வந்து போदन நினைக்கறாங்க

புதுசா வந்து மடைக்கி வீடு கட்டி தலைமுறை தலைமையா இருக்கிறோம் நீங்க ஏதாவது நல்ல வயசு சொல்லிட்டு போன எங்களுக்கு வசதியாக அவங்க வேலை வேணும் இல்லை வசதியாக ஒரு இடத்துல இருக்குமா வந்து ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடாக ஏசியில் தான் இருக்கணும் அப்படி கேட்கல எங்களோட அடிப்பட உரிமையை தான் நாங்கள் கேட்குறோம் எங்கள் கிட்ட இருக்கிறத கொடுக்காதீங்கன்னு சொல்கிறோம் நாங்கள் வேறு யார்தும் வந்து அடிச்சு கொடுக்கல எதுவும் பண்ணல நாங்கள் பூர்வீகமாக காலங்காலமாக எங்கள் பாட்டை முன்னாடியிலேருந்தே நாங்கள் இங்கே வளர்ந்து வரோம் எங்களுக்கு வந்து